கோணேஸ்வரர் ஆலய விவகாரம் தமிழ் கட்சிகள் கூட்டாக ரணிலை சந்திக்க முடிவு என்பதாக அந்த செய்திக்கு தமிழன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக, நேற்று தினம் இந்த விடயங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்கள் தொடர்பாக தமிழ் தரப்புகள் ஒன்றாக இணைந்து இப்போது ஜனாதிபதி சந்தித்து விடயங்கள் தொடர்பாக விடயங்களை தெளிவுபடுத்தப் போவதாக தெரிவிக்கப்படுகிறது. வரலாற்று பிரசித்திமிக்க திருகோணேஸ்வரர் ஆலயத்தின் அபகரிப்பு நடவடிக்கைகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வலியுறுத்துவதெனவும் தமிழ் தேசிய கட்சிகள் தீர்மானித்திருக்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் நேற்று முன்தினம் யாழில் சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். மாவை சேனாதிராஜா, த சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சி விக்னேஸ்வரன், எம் கே சிவாஜிலிங்கம் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திருகோணமலை திருகோணேஸ்வரர் ஆலய பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அக அபகரிப்பு தொடர்பில் இதன் போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. ஆலயத்துக்கு சொந்தமான பத்தொன்பது ஏக்கர் காணியில் மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கை நிறுத்தும்படியும் ஆலய நிர்வாகத்தின் அனுமதி பெற்று நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை வலியுறுத்தி இங்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆதாரங்களோடு கடிதம் ஒன்றை தயாரித்து ஜனாதிபதி கையளிக்கவும் இங்கு தீர்மானிக்கப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதேபோல் இந்த விடயங்கள் தொடர்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கவனம் எடுத்திருக்கிறார். தொடர்பான செய்தி இன்றைய தமிழன் பத்திரிகையில் வெளியாகியிருக்கிறது. கோணேஸ்வர ஆலய பகுதியை புனித பிரதேசமாக தீர்மானம், அமைச்சர் டக்ளஸின் கோரிக்கையை ஏற்று அமைச்சரவை நடவடிக்கை என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. திருகோணமலை கோணேஸ்வரர் ஆலயத்தின் சுற்றாடலை புனித பிரதேசமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விடுத்த கோரிக்கையை ஏற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கம் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தி அந்த பகுதியை புனித பிரதேசமாக பிரகடனப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு பணித்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இந்த விடயங்கள் தொடர்பாக இந்த கோணேஸ்வரர் ஆலய பிரச்சனையை பிரஸ்தாபித்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த ஆலய வளவில் இடம்பெறும் செயற்பாடுகள் புனித பிரதேசம் என்ற அந்தஸ்தை இல்லாமல் செய்திருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனை விரிவாக கேட்டிருந்த ஜனாதிபதி ரணில் தனில் தமக்கும் அவ்வாறான முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாகவும் இந்த விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கவுடன் இணைந்து திருகோணமலைக்கு சென்று ஆராயுமாறு அமைச்சர் டக்ளஸை கேட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கமைய அடுத்த வாரம் அமைச்சர்கள் குழு திருகோணமலைக்கு சென்று அங்கு நிலைமையை பார்வையிடப் போவதான செய்திகளும் முக்கியமான விடயங்களாக இருப்பதை காணலாம். எனவே இந்த ஆலய விடயத்தை ஜனாதிபதி கவனத்தில் கொண்டு வந்து அதுக்கான தீர்வு ஒன்றை வழங்கிய விடயங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.